கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு கிறிஸ்துவ தம்பதியினருக்கு அநேக வருடங்கள் கழித்து ஒரு மகள் பிறந்தாள். பக்தியிலும் அன்பிலும் அரவணைப்பிலும் வளர்க்கப்பட்டாள். அவளது ஐந்தாவது பிறந்த நாளுக்கு அவளுடைய அப்பா ஒரு அழகிய பொம்மை ஒன்றை வாங்கி கொடுத்தார். பார்ப்பதற்கு அசல் குழந்தையைப் போலவே காணப்பட்ட அந்த பொம்மை தான் படுக்கும்போது அவளுக்கு துணையாக இருந்தது. ஒரு நாள் இரவு படுக்கும்போது பொம்மையை தேடினாள், காணவில்லை. அப்பொழுது தான் மதியம் மாடி அறையில் விளையாடிவிட்டு அதை அங்கேயே விட்டு வந்தது நினைவிற்கு வந்தது. உடனே அம்மாவிடம் சென்று, அம்மா, மாடியில் என் பொம்மை இருக்கிறது, அதை எடுத்து தாருங்கள் என்று அழுதாள். சமையல் அறையில் வேலையா இருந்த அம்மா, நான் வேலையாக இருக்கிறேன், நீ ஏசப்பாவை துணைக்கு கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவள் மாடி படிக்கட்டுக்கு முன் நின்று கண்களை மூடி, ஏசப்பா, எனக்கு மாடி போக பயமாக இருக்கு, நீ இங்க என் கூட வாங்க என்று செபித்து விட்டு மடமடவென மேல ஏறி சென்று பொம்மையை எடுத்துக்கொண்டு இறங்கினாள். கடைசி படிக்கு வந்ததும் மீண்டும் கண்களை மூடி, ஏசப்பா, என் கூட வந்ததுக்கு மிகவும் நன்றி, இப்ப நீங்க போகலாம் என்று ஜெபித்து விட்டு வேகமாக வந்து பொம்மையோடு படுத்து கொண்டாள். இதை கவனித்த தாய், என் மகளுக்கு நான் வேத சத்தியத்தை சரியாக கற்றுக் கொடுக்கவில்லையே என மனம் வருந்தினார்கள். இன்றும் அநேக கிறிஸ்தவர்கள் சிறு பிள்ளை போலவே காணப்படுகிறோம். நம்முடைய தேவையில், ஆபத்தில், குறைவில், வியாதியில், நெருக்கடியில், கடனில், கண்ணீரில் அவரை தேடுகிறோம், உதவி செய்யுமாறு அழைக்கிறோம். ஆனால் அவற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் நன்றி கூறிவிட்டு அவரை மறந்து விடுகிறோம். இனி நீர் தேவையில்லை, நானே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன் என சொல்வதை போல இருக்கிறது. ஆனால் ஒரு கிறிஸ்தவன் வேதத்தின் மூலம் தேவனுடைய வாஞ்சையை அறிந்து கொள்ள முடியும் என்பதையும், ஒவ்வொரு நிமிடமும் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் என்பதையும் அநேக கிறிஸ்தவர்கள் அறியவில்லை என்பதே உண்மை. நம் தேவன் நம்மை நேசிக்கிறவர், நாமும் அவரை நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவர். அவரோடு நாம் ஐக்கியப்படும் போது, அவரோடு ஒவ்வொரு நிமிடமும் ஐக்கியப்பட்டிருக்கும் போது நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அழகாக வெளிப்படுத்துவார். நமக்கு சிறந்த ஆலோசனை சொல்லி நடத்துவார். வேதத்தின் மூலம் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். எம்மைக்காக மாத்திரம் நம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. எனக்கு இது வேண்டும், அது வேண்டும் என்று உலக காரியங்களுக்காக மாத்திரம் நாம் தேவனை தேடி ஆவிக்குரிய உலகில் ஆவிக்குரிய தேவைகளை தேடாமல் போவோமானால் மற்ற எல்லாரை பார்க்கிலும் நாமே பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். ஏனென்றால் இந்த உலகம் நிரந்தரமானதல்ல.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கு நித்திய நித்தியமாய் வாழ்கின்ற வாழ்வை குறித்து தேடாமல் நிரந்தரமல்லாத காரியங்களுக்காக நாம் தேவனை தேடி நித்திய வாழ்வை கோட்டை விட்டால் அதை விட பரிதாபமான நிலை வேறு எதுவும் இல்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் நமக்கு திட்டம் தெளிவுமாக சொல்லுகிறது. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இத்தனை நாட்கள் நாங்கள் எங்கள் தேவைகளில் மாத்திரம் உம்மை தேடி மற்ற நாட்களில் நானே பார்த்து கொள்கிறேன் என்று உம்மை விட்டுவிட்ட காரியங்களை தயவாக மன்னிப்பீராக. அநித்தியமான காரியங்களை அல்ல, நித்தியமான காரியங்களை தேடி நித்திய வாழ்விற்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யும். மறுமையின் வாழ்வே நித்தியம் என்பதை உணர்ந்து உமோடு ஒவ்வொரு நிமிடமும் செலவழிக்க கிருபை தாரும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.